Hi hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ரேட் பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கோல்டோட ரேட் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிக்கிட்டே வருது. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி பதினோராம் தேதியான ஜூன் மாதம் இன்றைக்கி எவ்வளோ ரேட் வரைக்கும் உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சவரனுக்கு வந்து நூற்றி அறுபது ரூபா கிட்ட மேலே உயர்ந்திருக்குங்க. ஸோ அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம வீடியோ இப்போ தான் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ், ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். So first twenty two carat twenty four carat கோல்டோட rate எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம், வாங்க பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டோட ரேட் வந்து நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க, ஓகேவா? ஸோ டுவெண்ட்டி டூ கேரட் வந்து மோஸ்ட்லி தங்கம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்குவாங்க. இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய இருக்கும், நமக்கு பின்னாடி உதவுங்கிறவங்க வந்து மோஸ்ட்லி டுவெண்ட்டி டூ கேரட்டை அவாய்ட் பண்ணுவாங்க கைஸ், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது டுவெண்ட்டி டூ கேரட்டு எவ்வளோல ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு கிராம் கோல்டோட ரேட் வந்து பதினஞ்சு ரூபா கிட்ட உயர்ந்து ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயில வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்குங்க, சரியா? இதே இது ஒரு பவுனுக்கு, அதாவது ஒரு எட்டு கிராமுக்கு வந்து எவ்வளோ உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வந்து உயர்ந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாயில வந்து ரன் ஆகுதுங்க. ஸோ இது வந்து கோல்டு வந்து அதிகமாக வாங்க விருப்பம் இருக்கவங்க வந்து இதை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. இதை வச்சு நம்மளால் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண தான் முடியாது, மற்றபடி இது வந்து நமக்கு கோல்டாக போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஓகே, வாங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட் எவ்வளோல ரன் ஆகுதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட்க்கும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்க்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காதுங்க. ஸோ அது டுவெண்ட்டி டூ கேரட் எவ்வளோ ரேட்டு உயருதோ அதே மாதிரி தான் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டும் உயரும். ஸோ என்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து நமக்கு ஒரு அர்ஜென்ட் அப்படி தேவை அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க, ஓகேவா? ஏதோ ஒரு இதில் அடகு வச்சுக்கலாம். ஸோ நமக்கு வந்து அது பணமாக கிடைக்கும். நமக்கு பணம் இருக்கும்போது அதை நம்ம வீட்டு எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தேவைக்கு தான் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ரேட் வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஸோ இப்போ வந்து எவ்வளோல ரன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து ஒரு கிராமுக்கு வந்து பதினஞ்சு ரூபா சேம் ரேட்டில் அதிகரித்து ஏழாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபாயில வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்குங்க. இதே இது எட்டு கிராம், அதாவது ஒரு பவுன் தங்கத்தோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகி ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயில வந்து ரன் ஆகி வந்துட்டுருக்கு. உங்களுக்கு வந்து இந்த பட்ஜெட் வந்து ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து இதை தாராளமாக வாங்கிக்கலாங்க, ஓகேவா? ஓகே, நம்ம கோல்டோட ரேட்லாம் பார்த்து முடிச்சாச்சு. வெள்ளியோட ரேட் எவ்வளோல இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கல்யாண சீசன் வந்து வரப்போகுதுங்க. ஸோ அதனால கல்யாணத்துக்கு தேவையான எல்லா சீதனமும் வாங்கணும். அதில் வெள்ளியும் வந்து ஒரு முக்கியமான பங்காக இருக்குங்க, ஓகேவா? ஸோ அதனால கிலோ கணக்கில் வாங்குறவங்க, கிராம் கணக்கில் வாங்குறவங்களுக்கு எவ்வளோ ரேட்டில் இருக்குன்னு தெரியணும் அப்படின்னா கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ், ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம வெள்ளியோட ரேட்டை பார்க்கலாம். ஸோ தங்கத்தோட ரேட் தான் வந்து உயர்ந்திருக்கு. வெள்ளியோட ரேட்டு கொஞ்சம் சரிவில் கண்டிருக்குங்க, ஓகேவா? எவ்வளோ சரிவில் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிராமுக்கு வந்து ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி பைசா வந்து குறைஞ்சி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாயில வந்து ரன் ஆகுதுங்க. பரவாயில்லைங்க, ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஏன்னா ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபா நூற்றி ரெண்டு ரூபா வரைக்கும் கிட்ட போயிருந்துச்சு. ஸோ இப்போ பரவாயில்ல, ஏழு ரூபா கிட்ட மைனஸ் ஆகி கீழே குறைஞ்சி வந்திருக்கு. ஸோ இந்த டைம் யூஸ் பண்ணி நீங்கள் வாங்குறவங்க வாங்கிக்கலாங்க, ஓகேவா? ஸோ தொண்ணூத்தஞ்சு ரூபாயில ஒரு கிராம் ரன் ஆகுது. இதே இது அப்போ ஒரு கிலோவுக்கு வந்து எவ்வளோ ரன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வீழ்ச்சி அடைஞ்சு தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபாயில வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க. ஸோ உங்களுக்குலாம் இந்த பட்ஜெட் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாங்க, ஓகேவா? அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கான வீடியோ வந்து முடிஞ்சிச்சு. ஸோ உங்களுக்கு கோல்டு வெள்ளியோட ரேட் எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ், ஓகேவா? Tata bye bye see you. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்கள் Nandini. Tata bye bye see you all.